போற ஏர்கிராப்ட்ல ஒருத்தரும் கிடையாது. அங்க லோக்கல்ல அங்க கார் கிடையாது, வெறும் குதிரை கழுதைகள் மூலமாகத்தான் டொங்கி என்று சொல்வார்கள். அதன் மூலம் தான் அது மேல உட்காந்து தான் போக முடியும். அந்த இடத்துக்கு நான் சென்று இருக்கிறேன். இரண்டு மலைப்பாங்கான இடம், நடுவே நதி ஓதும், தண்ணி ஓடும், குளிரான பாகம். அங்க நீங்க 4-5 சொட்டு போனா போக முடியும். அந்த மாதிரி இடத்துல ரொம்ப சாந்தியான இடம், அங்க போய் அடிச்சுட்டாங்க. இது ஒரு அரசியல் பிரச்சனையாகத்தான் நான் பார்க்க வேண்டுமே தவிர, தன்வர் ராணா என்பவர் இந்தியாவிற்கு வந்து விட்டார். அவர் ஒரு ISI agent. 26/11 26/11க்கு 2008 நடந்த தாக்குதலுக்கு அவர்தான் சூத்திரதாரி. பாகிஸ்தான் ISI பிரிவினுடைய தலைவர் அமீர் என்பவர் செய்த சதி திட்டம் என்று தான் டெல்லியில் பேசுகிறார்கள். கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய உயர்மட்ட குழு, மத்திய அரசாங்கத்தினுடைய கேபினட்டினுடைய உயர்மட்ட குழு, அதில் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அயலுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், பிரதமர் ஆக 5 பேர்களை கொண்ட குழு நேற்று ஒரு மகத்தான முடிவு எடுத்தது. 2-3 முடிவு எடுத்தார்கள். அதில் ஒரு முடிவை பற்றி தான் வெளியே சொல்லி இருக்கிறார்கள். அதாவது இண்டஸ் வேலியில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நதியில் வரக்கூடிய தண்ணியை உளவுத்துறை தன்னுடைய கடமையை செய்யவில்லை. அது உறுதியான தகவல். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் என்று தான் சொல்வீர்கள். அதை நானும் ஆமோதிக்கிறேன். ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, அந்த பெஹல்காம் என்ற இடத்திற்கு நான் தேர்தலில் 2019-18 தேர்தல் வருஷத்துல போயிருக்கேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருக்காங்க. குறிப்பாக இந்துக்கள் எல்லாருமே சுட்டு இருக்கிறார்கள் என்று தான் தகவல் வருகின்றன. உங்க பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அல்லாஹு அக்பர், கலிமா பாடு என்றெல்லாம் சொல்லி தெரியலன்னு சுட்டுட்டாங்க. இதுதான் பின்னணி. அங்கு நடந்திருக்கிறதுக்கு இது ஒரு சோகமான செயல். இந்த CAA என்பது மேற்கு வங்காளத்தை பர்டிகுலரா செய்துதான் குறிவைத்துதான் செய்தார்கள். காரணம், பங்களாதேஷிலிருந்து வரக்கூடிய குஸ்பேட்டி என்று சொல்லக்கூடிய அங்க ஒரு இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ரெஃப்யூஜிஸ். ஆனால் ஸ்ரீநகரிலிருந்து வர முடியாது, மலைப்பாங்கான இடம் இருக்கிறது.